அக்டோபர் மாதம் 13ஆம் நாள் அன்னையவள் பாத்திமாவில காட்சி கொடுத்த அந்த சிறப்பு நாளை நாம் இன்றைக்கு நினைவு கூறுகின்றோம். மேலும் இன்றைய நற்செய்தியில தன்னிடம் அடையாளம் கேட்டவர்களுக்கு இயேசு ஆண்டவர் சொல்லுவது யோனாவின் அடையாளம் மற்றும் தீர்ப்பு நாளிலே தென் நாட்டு அரசி. இப்படி அடையாளம் கேட்டவர்களை கண்டனம் செய்யவிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் நம்பினார்கள், அதற்கு ஏற்றது போல தன்னுடைய வாழ்க்கையில முயற்சி எடுத்தார்கள், தேடினார்கள், கண்டு மகிழ்ந்தார்கள். இப்பொழுதோ அடையாளம் கேட்கிற பரிசேயர்களாக இருந்தாலும், யூத தலைவர்களாக இருந்தாலும், மறைநூல் அறிஞர்களாக இருந்தாலும், இவர்களால் இயேசுவே அந்த அடையாளம், அவர்தான் மெஸ்ஸியா என்று சொல்லி கண்டுகொள்ள முடியாத அளவிற்கு அவர்கள் மனம் மாறாமல் வணங்கா கழுத்துள்ளவர்களாக, அவர்கள் கண்டும் காணாதவர்களாக இருப்பதை கண்டு இயேசு ஆண்டவர் அவர்களுக்கு இந்த எடுத்துக்காட்டுக்களை சொல்லி புரிய வைக்கிறார். ஆனால் கல்லான மனது எதையும் புரிந்து கொள்ளாமல் அப்படியே அவர்கள் மீண்டும் மீண்டுமாக இயேசுவை சோதிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். இன்று அவரை வழிபடுகிற நாம் இன்னும் அதிகமான புரிதலோடு சேர்ந்து இறை வார்த்தைகளையும் இறை வார்த்தையில் கொடுக்கப்பட்டிருக்கிற நபர்களுடைய வாழ்க்கையும் படித்து பார்த்து நாம் வழிபடுகிற கடவுளை இன்னும் அதிகமாக புரிந்து கொள்ளவும், அனுபவித்து அவரை தொடர்ந்து வழிபட்டு அடுத்தவரையும் வழிபடச் செய்யவும் நாம் ஒவ்வொருவரும் அவர் நீட்சிகளாக செயல்பாட்டாளர்களாக வாழ வரம் கேட்போம். ஆமென்.